என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் ஆண்டார் முள்ளிப்பள்ளம் கிராமத்தில் நேற்று பலத்த மழை காரணமாக சுவர் இடிந்து விழுந்ததில் யசோதை மற்றும் விஜயா ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இந்நிலையில் விசிக சார்பில் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப தாமரை செல்வன் உடனடியாக ஆண்டார் முள்ளிப்பள்ளம் சென்று இடிந்து போன வீட்டை பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறினார். இந்த நிகழ்ச்சியின் போது குறிஞ்சிப்பாடி ஒன்றிய செயலாளர் ஜெயக்குமார் மற்றும் நிர்வாகிகள் மணி, சேகர் சமத்துவன், முல்லைராஜ், இளைய பெருமாள், தங்கத்துரை, பாரதி, ராஜ்குமார் ஆகியோர் உடனிருந்தனர். பெரம்பலூர் மாவட்டம் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட லெப்பைக்குடி காடு பகுதியில் சீர்குலைத்துள்ள பள்ளியின் உட்கட்டமைப்பை சரி செய்து மாணவர்களுக்கு போதிய வகுப்பறைகள் கட்டித்தரக் கோரி திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களை சந்தித்து லெப்பைக்குடி காடு மக்கள் மேம்பாட்டு சங்கத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் முகமது இலியாஸ் தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வின் போது நிர்வாகிகள் மாலிக் பாஷா, அல்கர் அலி, முகமது ஃபாரூக், சாதிக் பாஷா, ஹக்கீம் பாஷா, ஷேக் அஷித், மம்மூஸ் பாவா, முகமது இஸ்மாயில் ஆகியோர் உடனிருந்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் உஞ்சை அரசனின் நினைவு தினத்தை ஒட்டி கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அண்ணாமலை நகரில் விசிக சட்டமன்ற குழு தலைவரும் காட்டுமன்னார்கோயில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் மற்றும் கடலூர் துணை மேயர் தாமரை செல்வன் ஆகியோர் தலைமையில் அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர்கள் அரங்க தமிழ்மொழி, மணவாளன், சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செல்லப்பன், மாநில நிர்வாகிகள் ஜவகர், நீதிவளவன், சிதம்பரம் நகர செயலாளர் ஆதிமூலன், இணை செயலாளர் சரித்திரன், பரங்கிப்பேட்டை ஒன்றிய செயலாளர் வேல்முருகன், ஒன்றிய துணை செயலாளர் இமயவர்மன், பாண்டியன், காட்டுமன்னார்குடி சட்டமன்ற தொகுதி செயலாளர் வெற்றிவேந்தன், கஸ்பா பாலா, ஊடக மைய மாவட்ட அமைப்பாளர் மின்னல் சிவராஜ், மகளிர் விடுதலை இயக்க நிர்வாகி சீதா, கீரப்பாளையம் ஒன்றிய பொருளாளர் ராஜாராம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.